தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து ஒன்று. தெய்வீக இல்லற வாழ்வு என்றால் என்ன? அதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? தெய்வீகம்னா என்ன? தெய்வீகம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத எல்லா விதத்திலையும் நல்லது அப்படின்றதுக்கு பேர் தான் தெய்வீகம். இப்போ நாம் கோவிலுக்கு போனோம்னா கோயிலுக்குள்ளே போனதும் நம்ம கவலைகள், இந்த ஊர் விவகாரங்கள், நமக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு சாமி கும்பிடுறது மட்டும்தான் நம்ம மனசில் இருக்கும். அதாவது அந்த தெய்வீகம் நம்மளுடைய மனசில் குடியேறிடும், மற்ற எல்லாத்தையும் மறக்க வச்சிரும். அதைத்தான் நம்ம தெய்வீகம்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வீடுங்கிற தெய்வீகத்துக்குள்ளே வரும்போது எல்லா பிரச்சனைகளையும் மறந்து ஒரு தெய்வீகமான ஒரு மனநிலையை பெறணும். அதற்காக தான் நம்ம தெய்வீக இல்லற வாழ்வுங்கிற கருத்தை எடுத்திருக்கிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் தெய்வீக இல்லற வாழ்வை நடத்துறீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட இந்த ரெண்டு கருத்துக்கள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக, ஒருவர் ஒரு குழந்தையை எடுத்து கொஞ்சும் போது அவர் தன்னை மறந்து அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை பேசுவார். அந்த குழந்தைய தன்னை மறந்து கொஞ்சி விளையாடுவார். அதே மாதிரி தன்னுடைய துணையவும் தன்னை மறந்து ஒரு ஈர்ப்போட கொஞ்சிறாருன்னா அவர் தெய்வீக வாழ்க்கையை வாழ்றாருன்னு அர்த்தம். ரெண்டாவதா, நம்ம விபத்தில் படுத்த படுக்கை ஆயிடுறோம். ஒரு மாசத்துக்கு கை கால்கள் எதையும் அசைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்முடைய இயற்கை உபாதை சேவைகளை நம்மளுடைய துணை முகம் சுளிக்காமல் செய்வாங்களா? அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா? அதில் உங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் தெய்வீக வாழ்வு வாழ்கிறீங்க. இதே மாதிரி நம்ம வயசான பிறகும் பல வருடங்கள் படுத்த படுக்கையில் இருக்க வேண்டி வந்தாலும் வரலாம். அப்பையும் நம்மளுடைய துணை நம்மளை நல்லா கவனிச்சுக்குவாங்க, எந்தவித முகம் சுளிப்பும் இல்லாமல் கவனிப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் தெய்வீக இல்லற வாழ்வு வாழ்றீங்கன்னு அர்த்தம்.